உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி சில நபும்சகர்கள் வந்து எழுத்து நபும்சகர்கள்னு நான் அவங்கள சொல்லுவேன். அவங்க எழுதுறதை பற்றி அவங்க பேசுகிறத பற்றியெல்லாம் நான் கவலைப்படக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உலகநாயகனுடைய வாழ்க்கையே வந்து மிகவும் உயர்வான வாழ்க்கை. சில ஏதோ கத்துது அப்படிங்கிறதுக்காக அவருடைய தரம் தாழ்ந்து போயிடலை. அவர் காதலை எவ்வளவு தூரம் நேசித்தார், அவர் காதலை எவ்வளவு கண்ணியமானவராக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பலருக்கு தெரியாது. அவர் என்ன சொல்வார், என்ன ஆமாம் எத்தனையோ பேரை காதலிச்சார், எத்தனையோ பேரை கல்யாணம் பண்ணார் அப்படின்னா, காதலிக்கும் போது அந்த காதலிக்கு விசுவாசமாக இருந்தாங்களா இல்லையா, அதைத்தான் நீ பார்க்கணும் முதல்ல. அதுதான் முக்கியம். காதலில் வந்து அவ்வளவு, அதாவது வாணியை காதலிச்சார், ரொம்ப உருகி உருகி காதலிச்சார், மருகி மருகி காதலிச்சார். அந்த காதலித்த அந்த கடிதங்கள்லாம் எழுதுவார், நிறைய கடிதங்கள் எழுதுவார் கமல்ஹாசன். அந்த கடிதங்களை எல்லாம் என்ன செய்வார், பெட்ரூமில் அந்த பெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெட்டில் அப்படி பரப்பி வச்சு அழகு பார்ப்பார். அழகு பார்த்து அதை ரசிப்பார். அவருக்கு மிகவும் பிடித்தமான பாட்டு தெரியுமா? எந்த பாட்டை அடிக்கடி முணுமுணுப்பார் தெரியுமா? அந்த பாட்டில் ஃபுல்லாக வாணி கணபதியை நினச்சி தான் அந்த பாட்டு பாடுவார். என்ன அந்த பாட்டு யாருக்காவது தெரியுமா? இப்போ யாராவது சொல்லியிருக்காங்களா? இப்போ நான் கேள்விப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்கிறது என்ன, பாடியே காட்டுறேன். அடி என்ன அடி முனியம்மா உன் கண்ணில் மையி, யாரு வச்ச மையி, அது நான் வச்ச மையி, நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன். இந்த பாட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் விரும்பி பாடிய பாட்டு, வாணியை பற்றிய பாட்டு. அப்போ எந்த அளவுக்கு அவர் நேசிச்சிருக்காருன்னு பாருங்க. காதல்ங்கிறது வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படியே ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். டிம்பிள் கபாடியா உங்களுக்கு தெரியும், பிரமாதமான ஒரு நடிகை. ஒரே படத்தில் ஓஹோன்னு வந்தார், ரிஷி கபூரோட நடித்தார் பாபிங்கிற படத்தில். அந்த டிம்பிள் கபாடியாவை கல்யாணம் பண்ணணும்னு இவருக்கு ஆசை. யாருக்கு? ராஜேஷ் கண்ணாவுக்கு. ராஜேஷ் கண்ணாவுக்கு காதல். அதுக்கு அந்த டிம்பிள் கபாடியாவுடைய வீட்டில் இருக்காங்கல்ல அப்பா அம்மா, இவங்கெல்லாம் சப்போர்ட். ராஜேஷ் கண்ணாவை தான் அவன் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சப்போர்ட். போங்க ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி டிம்பிள் கபாடியாவையும் ராஜேஷ் கண்ணாவையும் அனுப்பி வைக்கிறாங்க பாம்பேக்கு. கடற்கரை ஓரமாக ஒரு ஏகாந்தமான ஒரு கடற்கரை, அந்த இதில் ரெண்டு பேரும் உட்காந்து மனம் விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே கைகளெல்லாம் அப்படியே தடவுறாரு.
ராஜேஷ் கண்ணா நம்ம டிம்பிள் கபாடியா கையில் ஒரு அழகிய ஒரு மோதிரம் இருக்குது, இது யார் போட்ட மோதிரம் அப்படிங்கிறாரு. எனக்கு ரிஷி கபூர் வந்து நான் பாபியில் நடித்தம்போது ஆசை ஆசையாக போட்ட மோதிரம் அப்படிங்கிறாரு. அதை உடனே கழட்டுங்கிறாரு. உடனே அந்த கடலில் தூக்கி எறிங்கிறாரு. தூக்கி எறிஞ்சா இனிமே அந்த மோதிரம் உனக்கு தேவையில்லை, நான் உனக்கு விலை உயர்ந்த மோதிரம் போடுறேன், இதோடு இந்த அவனுடைய நினைவுகளுக்கு ஒரு முழுக்கு போடு அப்படின்னு சொல்லி கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் டிம்பிள் கபாடியாவை முக்கி எடுக்கிறாரு. காதல் ஒரு இதைத்தான் சொல்கிறேன், அந்த காதல் எவ்வளோ உயர்வானது, எப்படி அவர் மனதுக்குள்ளே இருந்தது, அவங்க எப்படியெல்லாம் செயல்பட்டார்கள்ங்கிறதுக்காகத்தான் நான் அந்த காதலுடைய இதை சொன்னேன். அந்த அளவுக்கு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனுடைய காதலும் இருந்தது. இது ஒரு வகையான காதல், டிம்பிள் கபாடியா அண்டு ராஜேஷ் கண்ணா காதல், அது ஒரு வகையான காதல். ஆனால் ரெண்டும் ஆழ்ந்த காதல். அதுக்கு மனமுறிவு ஏற்படலாம், அது இயல்பு. காலகாலத்தில் கால மாறுதல்களுக்கு ஏற்ப அந்த காதலிக்கப்படுபவர்களும் காதலருக்கும் ஏற்படுகிற மனமுறிவுகள், சங்கடங்கள், இதெல்லாம் வந்து தனி, அது வந்து விளக்கப்பட வேண்டியது, வெட்டி எறியப்பட வேண்டியதுன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி வெளியேறது. சரி, இதெல்லாம் எதுக்கு, நம்ம விஷயத்துக்கு வருவோம். 1981 மகாகவி பாரதியினுடைய நூற்றாண்டை சிறப்பாக கொண்டாடினது தமிழ்நாடு. வேறு யாருடைய நூற்றாண்டையும் அந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக கொண்டாடலை. 1981 தை பொங்கல், அந்த பொங்கல் அன்னைக்கு உலகநாயகன் கமல்ஹாசனை டைரக்டர் பாலச்சந்தர் கூப்பிடுறாரு. கமல், நான் உன்னைய பாரதியாராக நடிக்க வைக்க போகிறேன், நீ பாரதியார், நீ உன் மனசுக்குள்ளே சுத்தமாக அப்படியே பாரதியாரை இறக்கி வச்சுக்க, பாரதியாரை மாறு அப்படின்னு சொல்லி அந்த தைப்பொங்கல், தைத்து திருநாள், தமிழர் திருநாள் அன்னைக்கு வந்து பத்திரிகைகள் எல்லாம் விளம்பரங்கள் கொடுக்குறாரு. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து இந்த மாதிரி பாரதியாராக நடிக்க போகிறாருங்கிற விளம்பரம் வருது, பத்திரிகைகளில் வருது. அதில் பத்திரிகையிலே சிலர் வந்து அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. குருவி தலையில் பனங்காய் அப்படின்னு, பாரதியாரா இவர் நடிக்கிறதா, கமல்ஹாசன் நடிக்கிறதா, எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் நடித்தது, அதில் போய் கமல்ஹாசன் நடிப்பதா அப்படிங்கிற மாதிரி ஒப்பு உமைகள்லாம் வச்சு எழுத ஆரம்பித்தாங்க. இவர் என்ன செஞ்சார், கமல் பார்த்தாரு, அவருக்கு சந்தோஷம் இருந்தாலும் ஆனந்து வேற, டே நீ அப்படியே பாரதியாரை மாறணும், பாரதியாருடைய குணநலன்கள் பழக்க வழக்கங்கள் அப்படியெல்லாம் நீ மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்க, பூசணிக்கான பாரதியாருக்கு பிடிக்கும், அதுலேயும் நம்ம வத்த குழம்புனா ஒரு பிடி பிடிப்பார், இப்படியெல்லாம் அவருடைய அந்த பாரதியினுடைய பழக்க வழக்கங்களையெல்லாம் அவருக்கு சொல்லி கொடுத்து அவரை பாரதியாராக மாற்றுவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காரு. அது நடந்துக்கிட்டு இருக்கு.
இவர் கமல் என்ன செஞ்சார், உடனே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்ட்ட போகிறாரு. ஏன்னா அன்னைக்கு அவர் தானே பெரிய நடிகர்களுக்கெல்லாம் நடிகர் திலகம் தானே. அப்போது வந்து இந்த மற்ற நடிகர்கள் இருக்காங்கல்ல, வளர்ந்து வந்த மற்ற பிற நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நடிகர் திலகத்திட்ட நெருங்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா அவருடைய உயரம் என்ன, நம்முடைய உயரம் என்னங்கிற அவர்களுக்குள்ளே உள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னமோ தெரியலை, பயமோ என்னமோ தெரியலை, அணுக மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து தந்தை ஸ்தானத்தில் வச்சுருக்கிறதுனால இவர் தாராளமாக போனார். போய் ஆனால் இந்த மாதிரி என்னை நான் பாரதியாராக நடிக்க போகிறேன், பாலச்சந்தர்லாம் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு உடனே கமல் ரொம்ப சந்தோஷண்டா. ஆனால் பாரதியாருன்னா எஸ் வி சுப்பையாவை தான் சொல்லுவாங்க. எஸ் வி சுப்பையா அந்த அளவுக்கு நடித்து ஒரு பெரிய ஒரு மாறுதலை ஏற்படுத்தியிருந்தார். நான் சும்மா ஒரு பாட்டுக்கு பாரதியினுடைய ஒரு பாட்டுக்கு பாரதியாராக நடித்து அந்த ஒரு பாட்டு சீனில் தான் நான் வருவேன். ஆனால் நீ முழுக்க முழுக்க நீ பாரதியாராக நடிக்க போகிறேங்கிற, ஆக நீ அந்த பாரதியாராகவே மனசுக்குள்ளே வாழ்ந்து மட்டுமில்லை, உன்னுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே பாரதியாராக மாறணும். பாரதியார் எங்கே முண்டாசு கட்டினாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு அவர் ஒரு சின்ன ஒரு இதை கேள்வியெல்லாம் கேட்டு அவரை இது பண்ணார். உண்மையிலேயே பாரதியாரை பற்றி அனந்து அண்டு பாலச்சந்தர் ரெண்டு பேருமே தீர்க்கமாக ஆரம்பித்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணி கமல்கிட்ட சொல்லியிருக்காங்க. பாரு, பாரதியார் வந்து முண்டாசு எப்போ கட்டினார்னா அவர் இங்கே கட்டலை, அவர் காசியில் தான் கட்டினார். ஆகவே இங்கே எட்டயபுரம் அரண்மனையில் போய் யாராவது பாரதியை முண்டாசோட காட்டிட போகிறாங்க, அந்த கவலையெல்லாம் வரக்கூடாது, அந்த நினைப்புகள் உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சில தகவல்களையெல்லாம் சொல்லி ரொம்ப பிரமாதமாக அவரை உற்சாகப்படுத்தி ஷூட்டிங் போகிற லெவலுக்கு வந்துருச்சு. நல்லா அதாவது டிஸ்ட்ரிபியூஷனும் நிறையா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமல் பாரதியார் நடித்தா நல்லா இருக்கும். ஏன்னா பாரதியார் அந்த மீசைகள் அந்த இதில் வேடிக்கை என்னென்னா, சுந்தரமூர்த்தி தான் கமலுடைய மேக்கப் மேன். கமல் வீட்டு மேக்கப் ரூமில் வச்சு அவரை முழு பாரதியாராக மாற்றிட்டார். இந்த முறுக்கு மீசை, இந்த முண்டாசு இதெல்லாம் கட்டி பாரதியாரை கட்டி ஸ்டில் வெளியே வந்தவுடனே எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருச்சு. கமல் மீது உள்ள எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருச்சு. அடடா, பின்னி எடுத்துருவாருங்கிறது வேற விஷயம். ஆனால் அந்த போட்டி பொறாமைகள் இருக்குது பாருங்க, அதில் நீந்தி வர்றதாங்க பெரியது. இந்த சினிமா உலகத்திலேயே கெட்டது என்னன்னு சொன்னால், ஒருத்தன் நல்லா வர்றான் முன்னுக்கு வர்றான்னு சொன்னான்னா அவன் பின்னால் இருந்து சில காலை இழுத்து விட பார்ப்பாங்க. கூடவே இருந்து பேசி குழி வெட்டிடுவாங்க. இது நிறையா நடந்திருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இதில் இரையாகி இருக்காங்க. அந்த இது இரையாகி கூட விடக்கூடாதுங்கிற கவலை பாலச்சந்தருக்கு இருந்தது. டே அவன் சின்ன பிள்ளை, சின்ன எவனாச்சும் பேசுகிறத கேட்டு இறங்கிட போகிறான்டா, அப்படி மாறிட போகிறான்டா அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தார் அனந்துவை. இவனா ஆனால் கமல் அதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படாமல் நல்லா இது இருந்தார். என்னமோ திடீர்னு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவ்வளோ தூரம் நல்லா முன்னணிக்கு வந்துக்கிட்டு இருந்தது. தமிழக அரசு வந்து பாரதியாருடைய வாழ்க்கை வரலாறு நாங்கள் படமாக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்ட உடனே அத்தனை பேருமே மூட் அவுட் ஆகிட்டாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன்லேருந்து, பாலச்சந்தர்லேருந்து, ஆனந்திலேருந்து, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்லேருந்து என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டார், மீண்டு மறுபடியும் வளர்ந்து வந்தார். இதெல்லாம் நடிகர் நம்ம உலகநாயகனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்கள். இதை கொஞ்சம் மறந்துடக்கூடாது, சுவையாக இருந்ததே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். நாளை சந்திப்போம்.